Hi friends, welcome to Joshima Samayal. ஏழு நாள் ஏழு வகையான ஸ்னாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது எல்லாமே செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாளுக்கு சுழியம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு கப் பச்சை பயிரை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வாசனை வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு. ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கப் தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ விசில்லாம் போயிடுச்சு. ஒரு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. இதில் ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஸ்வீட்னஸ் கரெக்டாக இருக்கும். இதை அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு முக்கால் கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெல்லம் வந்து நல்லா கரையணும். இப்போ நல்லா கரைஞ்சி நல்லா குழைய வந்திருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆறட்டும் அப்படியே. ஒரு ஒன்றரை கப் மைதா மாவு எடுத்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் தண்ணி எனக்கு பத்தலை, அதனால் இன்னும் ஒரு கால் கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தம் வந்து ஒன்றே கால் கப் தண்ணி சேர்த்தேன். ரொம்ப தண்ணியாகவும் க பிசையக்கூடாது. அதனால் இதுவே கரெக்டான பதம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச பூரணத்தை இப்போ சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதை மாதிரி கிண்ணத்தில் வந்து அந்த ரெடி பண்ணி வச்ச பூரணத்தை இது மாதிரி ஃபோக்கில் எடுத்து போடுங்க. அப்போ தான் வந்து நம்ம கை நம்ம கையால் எடுத்து போட்டால் நம்ம கையுடைய இது வந்து அதில் பதியும். உள்ளே இருக்கிற பூரணம் எல்லாமே எண்ணெயில் போட்டோன்னே வெளியில் வந்துடும். இது மாதிரி ஃபோக்கில் எடுத்து போட்டிங்கன்னா போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மேலே லைட்டாக ஓட்டை இருந்துச்சுன்னா இது மாதிரி அள்ளி ஊற்றிக்கோங்க ஃபோக்லேயே. இதை மாதிரி எல்லா உருண்டையுமே எடுத்து சேர்த்துக்கோங்க. இது வேகிறதுக்கு சீக்கிரம் வெந்துடும் இது. ஏன்னா உள்ளே இருக்கிற பூரணம் வந்து ஏற்கனவே வெந்து வெந்ததால் வெளியில் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாவே எடுத்துருங்க இது. இதை மாதிரி ஃபஸ்ட் நாள் வந்து குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்த நாள் வந்து அப்பம் தான் செய்ய போகிறோம். இது நல்லா சரி சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் கோதுமை மாவு, கால் கப் ரவை சேர்த்துக்கிறேன். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து அடுத்துல அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வெல்லம் கரைஞ்சா போதும், பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை.
இப்போ கம்ப்ளீட்டாக வெல்லம் கரைஞ்சிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச மாவோடு சேர்த்து நல்லா வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஒரு பழுத்த வாழைப்பழமாக எடுத்து நல்லா கையாலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க.
ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. கரெக்டாக இட்லி மாவு பதம் இருந்தாவே போதும். அப்போ தான் வந்து நம்ம எண்ணெயில் போடும்போது எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம எண்ணெயில் போடும்போது தான் பேக்கிங் சோடா போடணும், அதுக்கு முன்னாடி சேர்க்கக்கூடாது. இது போட்ட உடனேயே மேலே டக்குன்னு எழும்பி வரும். இதை மாதிரி நீங்கள் ரெண்டாவது நாள் செய்து கொடுங்க. டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மூணாவது நாள் வந்து நான் முறுக்கு தான் செய்ய போகிறேன், உளுந்து முறுக்கு. இதுக்கு ஒரு கப் உளுந்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதும் தண்ணியை நல்லா ஒட்டை வடிகட்டிட்டு ஒரு குக்கரில் சேர்த்து ஒரு கப் உளுந்துக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். மூடி போட்டு மூடி மிதமான சூட்டில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது நல்லா குழைய நல்லா வெந்திருக்கு. இது அப்படியே ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு நாலு கப் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். கட்டாயம் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. எந்த பலகாரம் செய்தாலும் மாவை ஜலிச்சிக்கோங்க. இப்போ ஜலிச்சதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து உளுந்து நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி நம்ம எடுத்து வச்ச மாவோட சேர்த்துக்கலாம். ஒரு குருணை கூட இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் முறுக்கு குழாயில் நல்லா பிழிய வரும். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் ஓமம், ஒரு டீஸ்பூன் எள்ளு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதில் நீங்கள் சூடு பண்ண எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு அந்த பாத்திரத்தில் பிசைய கஷ்டமாக இருக்குன்னு வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா முறுக்கு பத முறுக்கு மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நான் மூணு கண்ணு உள்ள அச்சு தான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நான் ஒரு பிளேட்டில் ஃபஸ்ட்டு புழிஞ்சு வச்சுக்கிறேன். வச்சுட்டு எடுத்து எண்ணெயில் போட்டுக்கிட்டேன் நான். எனக்கு இது ஈஸியாக இருந்துச்சு. நீங்கள் டைரெக்டாக பிழியறதா இருந்தால் பிழியலாம், அப்படி இல்லைனா சின்ன சின்ன பிளேட்டில் புழிஞ்சு வச்சு கூட உள்ளே சேர்த்துக்கலாம்.
இது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இது கலர்லாம் வந்து ஒயிட்டாக தான் இருக்கும். ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. இதை மாதிரி பல்காக செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்கும்போது கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்தது நாலாவது நாள் வந்து மெதுவடை தான் செய்ய போகிறேன் நான். நல்லா டேஸ்ட் நல்லா சூப்பராக சாஃப்டாக புசு புசுன்னு வந்தது எனக்கு உளுந்த வடை. ஒரு கப் உளுந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை தண்ணி நல்லா ஒட்ட வடிகட்டிட்டு கிரைண்டரில் சேர்த்துக்கோங்க. சுத்தமாக தண்ணி ஃபஸ்ட்டு சேர்க்காதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஓடட்டும். ரெண்டு நிமிஷம் கழிச்சிட்டு சில் தண்ணியே ஒரு மூணு டைம் வந்து லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க. ரொம்ப ஊற்றாதீங்க, லைட்டாக தெளித்து விட்டு மட்டும் கரெக்டாக இருபது நிமிஷம் ஓடட்டும். அப்போ தான் நல்லா மாவு புசு புசு நல்லா கிளம்பி வரும். இப்போ நல் அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் கையை வச்சு ஒரு பத்து நிமிஷம் கண்டினியூஸாக அப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா சாஃப்டாக கிடைக்கும் மெதுவடை. கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகை வந்து இது மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழந்தைங்க எடுத்து போடாமல் சாப்பிடுவாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்துக்கிட்டா எண்ணெயும் குடிக்காது, நல்லா வெளியில் வந்து மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் கட்டாயம் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கையை வந்து தண்ணியில் டிப் பண்ணி டிப் பண்ணிவிட்டு ஒரு ஒரு வடைக்கும் தண்ணியில் நினச்சி நினச்சி இதை மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. இது சீக்கிரம் வெந்துடும் மெதுவடை வந்து. கலர் லைட்டாக ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இதை மாதிரி செய்து பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது அஞ்சாவது நாள் வந்து குட்டி குட்டியாக கோதுமை போண்டா தான் செய்திருக்கேன். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கு ரெண்டு கரண்டி கோதுமை மாவு, இது நல்லா ஜலிச்சுக்கோங்க, குருணை எதுவும் இல்லாத மாதிரி. ஒரு கரண்டி கடலை மாவு, ஒரு அரை கரண்டி பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அளவு வந்து எல்லாமே ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட் விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இந்த அளவு இருக்கணும். ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி, கேரட், இது எல்லாமே துருவி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சு இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் குட்டி குட்டி சைஸில் எடுத்து ஊற்றிக்கோங்க. கையாலையும் எடுத்து ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா இதை மாதிரி சின்ன கரண்டி இருந்தாலும் எடுத்து சேர்த்துக்கோங்க. இதை மாதிரி ஒரு சைடு வந்தது இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கோங்க. இதை மாதிரி குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். மீதி இருக்கிற இதே மாதிரி செய்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஆறாவது நாள் வந்து ராகி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். இது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே நேரத்தில் சாஃப்டாகவும் இருந்தது. இதுக்கு ஒரு கிளாஸில் ப்ரௌன் அவல் எடுத்துக்கிறேன். அதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு கிளாஸ் அளவுக்கு ராகி மாவு சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரும். இப்போ வறுத்ததை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கிளாஸ் வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஸ்வீட்னஸ் கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெல்லம் கரைஞ்சா போதும். பாகு பதெல்லாம் எதுவும் தேவையில்லை. இப்போ கரைஞ்சிடுச்சு. இதை அப்படியே ஆ ஆஃப் பண்ணிவிட்டு ஆறட்டும் அப்படியே. அதுக்குள்ளே ஒரு கிளாஸ் அளவுக்கு வேர்க்கடலையை வறுத்து இதோட மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாலும் இதில் கொஞ்சமாக ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி இதை ராகி மாவோட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு அவல் வந்து தண்ணி நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்துகிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெல்லம் வந்து நல்லா ஆறிடுச்சு அந்த தண்ணி இதில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பிடி கொழுக்கட்டை மாதிரி இதை மாதிரி பிடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். இப்போ எல்லாமே பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி வச்சு மேலே எடுத்து வச்சு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் மிதமான சூட்டில் நல்லா வேகட்டும். இது நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு, அதே நேரத்தில் நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. இதை மாதிரி குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் ஹெல்த்தியாக செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்தது ஏழாவது நாள் வந்து முப்பருப்பு வடை தான் நான் செய்திருக்கேன். நல்லா ஹெல்த்தியாக இருந்துச்சு, நல்லா மொறுமொறுன்னு இருந்து ஆறுனதுக்கப்புறம் டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுக்கு சம அளவில் ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் பச்சை பயிறு, ஒரு கப் கருப்பு மூக்கடலை, இது எல்லாமே ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியை ஒட்டை வடிகட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் ரெண்டு காஞ்ச மிளகும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே அரைச்சாச்சு. கொஞ்சமாக வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய் எல்லாமே பொடியை கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா தட்டி உள்ளே சேர்த்துக்கோங்க. இது வந்து அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேகட்டும். உள்ளெல்லாம் நல்லா வேகணும். இதை மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி ஏழு நாள் ஏழு வகையான ஸ்னாக்ஸ் ரெசிபி செய்து கொடுங்க. டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் Joshima Samayalai சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye, thank you friends.